Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். 1 கிராம் ஃபார்மிங் ஐம்பொன் மைக்ரோ பிளேட்டட்னு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் பார்க்க போறோம். ஸோ செம்ம கியூட்டா இருக்க இந்த டிசைன்ல ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. அழகா வந்து முருகர் விக்கிரகம் வச்சு உங்களுக்கு ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ராஜ அலங்காரத்துல வந்து முருகர் இருக்காரு, வேலோடும் மயிலோடும் சூப்பரா இருக்காரு பாக்குறதுக்கே. செம்ம கியூட்டா இருக்கு. இந்த செயின் பேட்டர்ன் வந்து 24 இன்ச்சஸ் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ அப்படியே பாருங்களேன், கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கே தெரியும் 1 கிராம் ஃபார்மிங்னாவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும், நல்லாவே உங்களுக்கே தெரியும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 950 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இன்விசிபிள் செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். நல்ல மெலீஸா ஒரு செயின் வேணும் எனக்கு, ஒரு சூப்பரா குட்டியா பெண்டன்ட் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ பாருங்க, அப்படியே கேரளா டைப்ல உங்களுக்கு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எமரால்ட் ஸ்டோன் வந்திருக்க மாதிரி ஒரு சூப்பரா ரூபி ஸ்டோனோடுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ சூப்பரா இருக்குல்ல. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்பவே மெலீஸா வரப்போகுது. ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா ஒரு சூப்பரான கொலுசு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ யூஸ்வலா இந்த மாதிரி பால்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு தாலி சரடுல தானே வரும். இப்போ வந்து பார்த்தோம்னா கொலுசுலையுமே வந்து இந்த மாதிரி டிசைன் நம்ம சேனல்ல நிறைய போட்டிருக்கோம். இது வந்து நியூ அரைவல், வெறும் white stone AD stone work பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அருணாக்கோடி பேட்டர்ன் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. 3 முத்து மட்டும் கார்னர்ஸ்ல வச்சிருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ நீட்டா இருக்கு. நம்ம கொலுசு, இந்த கொலுசு வந்து நம்ம காலில் போடும்போது அவ்வளோ யூனிக்கா இருக்கும். கோல்டு மாதிரி அவ்வளோ கியூட்டா இருக்கு. இது பியூர் ஐம்பொன்னும் கூட. ஸோ ஐம்பொன்ல வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க, வெறும் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 600 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் டாலர் செயின் வரும் உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ்ல பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வர போகுது. அதே போல இந்த டாலர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சங்கு சக்கரம் நாமம் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான யூனிக்கான ஒரு டிசைன்ல வந்திருக்கு. ஸோ பாருங்க, கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸா இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நீங்க வந்து பெருமாளோட டிவோட்டியா இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 750 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ 750க்கு வந்து ஒரு ஐம்பொன் செயின் வந்து செம்ம ஒர்த்தான ஒரு சூப்பரான யூனிக்கான டிசைன்ல கிடைக்க போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் உங்களுக்கு வரப்போகுது. வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதை நீங்க டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ரொம்ப மினிமலா எனக்கு போட பிடிக்கும், எனக்கு வந்து பெருசு பெருசாலாம் வேணாம், டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள்ஸ் சொல்லுங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்ஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரா இருக்கு. இதுல 2 8 சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல ஒரு அழகான முருகர் டாலர் தான் வந்து பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து டாலர் மட்டும் எங்களுக்கு வேணும், கிடைக்குமா, கோல்ட் செயின்ல நாங்கள் ஆட் பண்ணிக்க போறோம், 1 கிராம் ஃபார்மிங்ல கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா கிடைக்கும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்க கோல்டு இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நான் நம்ப மாட்டேன். ஸோ அவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அவ்வளோ அதோட ஃபினிஷிங்லாம் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த விக்கிரகம் அந்த முகம்லாம் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே முருகர் ரெப்ளிகா மாதிரி இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. ஒன்று வந்து பார்த்தோம்னா வெறும் முருகர் வந்து வேலோடு மயிலோடு இருக்க மாதிரி ஒன்று வரும். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ராஜ அலங்காரத்துல முருகர் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதை நீங்க தாராளமா உங்க கோல்டு செயின்லயுமே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு செயினோட கொடுங்க அப்படின்னாலும் நாங்க செயின் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமா ஆட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ 2.2ல வந்து எனக்கு பேங்கிள்ஸ் வேணும் ஐம்பொன்ல அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. 2.2ல வந்து பேங்கிள்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா இப்போ வந்திருக்கு. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். அப்படியே வந்து டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல பிளெயினா எந்த ஒரு டிசைன்ஸும் இல்லாம வந்திருக்கு. நீங்க உங்க குட்டீஸ்க்கு வந்து டெய்லி வேர்க்கு வந்து ஒரு பேங்கிள்ஸ் பார்த்துருக்கீங்கன்னா இது வந்து ஹாப்டா இருக்கும். இதோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 2.2 தான் வந்து வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 250 மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ் தான் சொல்லும். பார்க்கவும் அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு லுக்குமே அழகா இருக்கு. அதே போல உங்க சைஸ்மே வந்து உங்களுக்கு கிடைக்காத சைஸ் இது. ஸோ இது உங்களுக்கு 2.2வா இருக்கீங்க, இந்த மாதிரி சைஸ்ல உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தாலி சரடு வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு சரடு சேர்த்த மாதிரி போடுறது வந்து பழக்கமா இருக்கும். ஸோ உங்களுக்காக தான் இந்த மாதிரி தாலி சரடு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்ல வந்து கொண்டு வந்திருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. இதுலயே எங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே எங்களுக்கு சிங்கிள் தாலி சரடு இருக்குமானா கண்டிப்பா நம்ம சேனல்ல இருக்கு. அது வந்து நிறைய டிசைன்ஸ்ல வந்து இருக்கு. இப்போ நியூ அரைவலும் அது வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயின் வந்து பார்த்தோம்னா செம்ம சூப்பரா இருக்கு. பியூர் ஐம்பொன் உங்களுக்கு டெய்லி வேற பண்ணிக்கலாம். உங்க தாலிலேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சூப்பரா இருக்குல்ல, செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 850 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு சூப்பரான டிசைன்ல கேரளா டைப் மாடல் தான் வந்து இந்த பியோர் ஐம்பொன் கம்மல் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இது நான் டிட்டாச்சபிள் வரும் உங்களுக்கு. இதை வந்து நீங்க தனியா எடுக்க முடியாது, சேர்ந்து தான் போட்டுக்க முடியும். ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே கேரளா டைப் மாடல்ல வரப்போகுது உங்களுக்கு. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சவரன்ல இருந்து 1.5 சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. பியோர் ஐம்பொன் உங்களுக்கு. ஸோ சூப்பரா இருக்குல்ல, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா 750 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா மைக்ரோ பிளேட்டட் தாலி சரடு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்ல உங்களுக்கு ரெண்டு காம்பினேஷன்ல வருது. ஒன்று வந்து ruby with white stone combination, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா ruby with emerald white stone காம்பினேஷன்ல வருது. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா அருணாக்கொடி மாடல் வரப்போகுது. அதே போல இது வந்து 24 இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 399 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரா இருக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. 399 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா நான் வந்து காலேஜோ இல்லை ஆஃபீஸோ போகிறோம், எனக்கு டெய்லி வேர் போகிற மாதிரி ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு பெண்டன்ட்டோட ஒரு செயின் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான செயினாக இருக்க போகுது. ஸோ செயின் பேட்டர்ன் பாருங்க, உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல வரப்போகுது. ரொம்ப மெலீஸா இருக்கு. ஒரு அரை சவரன்ல இருந்து முக்கால் சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கு. இதோட பெண்டன்ட்மே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒயிட் ஸ்டோன். அவ்வளோ அந்த கட்டிங்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ மைனூட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்லா வந்து சூப்பரா காவிங் பண்ணிருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 350 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான் வந்து பார்த்துருக்கோம். இதை நீங்க டெய்லி வேற பண்ணிக்கலாம். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரும். உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்க ஹேண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க தாராளமா போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். ஸோ 4 ஃபிளார்ஸ் வந்து வர மாதிரி நடுவுல சின்ன செயின் கொடுத்துருக்காங்க. இந்த செயினும் இந்த இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, ஸோ இந்த செயினும் முன்னாடி காமிச்ச இந்த செயினும் இந்த பிரேஸ்லெட்டுமே உங்களுக்கு சூப்பரான ஒரு காம்போவா கூட இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 350 மட்டும் தான். ஸோ 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. 350 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல லாஸ்ட் அண்ட் ஃபைனலான கலெக்ஷன் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா இந்த பியோர் ஐம்பொன் ஜிமிக்கி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கீழே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கோல்ட்ல வந்து ஒரு சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான். மேல இருக்க கம்மல் மட்டும் நீ தனியா எடுத்து போட்டுக்கலாம். என்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது இந்த கீழே இருக்க ஜிமிக்கி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க இதோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோல வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இதுல ஏதாச்சும் வேணும்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. அதே போல சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.